ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், கிராப் டாப்ஸு. இன்றைக்கி ஃபுல்லாமே கிராப் டாப் கலெக்ஷனு. ஓகே, பார்த்துக்கோங்க. சாரி, மாடல்லாம் எப்படி இருக்கா சொல்லுங்கள். ஜீன்ஸ்க்கு அப்புறம் ஜாகி பேண்ட்டுக்கெல்லாம் செமையாக இருக்கும். நிறைய கலெக்ஷன் இருக்குது கிராப் டாப்பில். பார்த்துட்டே இருங்க. மாடல்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடல்ஸு. பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட். ஓகே, இது ஒரு காட்டன்ல வந்திருக்குது, செம்மையாக இருக்குது. கை கூட சூப்பராக இருக்குது. பார்க்குறீங்களா? காட்டன் இருக்குது, நார்மல் கிளாத்தில் இருக்க, ஷிஃபானில் இருக்குது, இப்போ ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருக்குது. செமையாக இருக்குது. பட் புது புது மாடலாக இருக்குது, பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குது எங்கள் கலெக்ஷன் எல்லாம் சொல்லுங்கள். ஓகே, இந்த மாடலு செமையாக இருக்கும். இது வந்து இதில் எல்லோ கலர் கூட இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது இதில். சூப்பராக இருக்கும். Okay, bye.